இந்த ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் இந்த பிராண்டில் யாருமே கொடுக்காத டார்கு, டார்க்குனா இழுவைத்திறன் இந்த வண்டியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பிராண்டில் இருக்கிற ஐம்பது ஹெச்பி எடுத்துக்கிட்டாலும் ஸோ அதுக்கு அதை விட சிறப்பான ஆப்ஷனும் இருக்குது, அதை விட அதிகமான பவரும் கொடுத்துருக்காங்க, அதை விட கம்மியான டீசல் சிக்கனும் இந்த வண்டியில் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணலாம், எல்லா பிராண்டிலையும் கம்பேர் பண்ணுங்கள். இதனுடைய டார்க்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க் வந்து வேறு எந்த பிராண்டில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் aneganmotors dealer Ayyappan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க வேண்டிய மாடல் வந்து டிஜி டிராக்டர் பற்றி தான். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து Digitrac four three I P P four three I ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதை தாண்டி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு ஹெச்எம்டி டிராக்டர் அளவுக்கு இழுக்கிற அளவுக்கு ஒரு வண்டி வேணும், அந்தமாரி வந்து கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஒரே ஒரு வண்டி மட்டும் நான் ஸ்பெஷலாக இவங்க கஸ்டமர்களுக்காகவே வந்து பார்த்தோன்னா ஆர்டர் பண்ணி வர வச்சுருக்கிறேன். தமிழ்நாட்டில் இன்னும் யாருக்கும் வரல, இதுதான் மொதல் வண்டி. அந்த மொதல் வண்டியை உங்களுக்கு தமிழ்நாட்டில் நம்ம ஃபஸ்ட் டைமாக தமிழில் ரிவ்யூ கொடுக்குறோம். இந்த மாடலை தான் வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Digitrac P P forty six I Digitractor already explain பண்ணியிருக்கிறேன். பிபின்றது பிடிஓ பவர், ஃபார்ட்டி சிக்ஸ் நாற்பத்தி ஆறு ஹெச்பி, ஐன்றது இண்டிபெண்டன்ட் பிடிஓ கிளச். ஏற்கனவே நம்ம வந்து பிபி ஃபோர் த்ரீ I என்ற மாடல் பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ பிபி ஃபார்ட்டி சிக்ஸ் ஐ என்ற மாடல் வந்திருக்கு. இது ஃபோர் த்ரீ ஐக்கும் ஃபார்ட்டி சிக்ஸ் ஐக்கும் மேஜரான டிஃப்ரென்ஸ் என்னென்னா சிலிண்டர். அது வந்து ஃபார்ட்டி த்ரீ ஐ வந்து மூணு சிலிண்டரு, இது ஃபார்ட்டி சிக்ஸ் ஐன்றது வந்து நாலு சிலிண்டரு. ஃபா ஃபார்ட்டி த்ரீ I வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபது சிசி வரும். இது மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு சிசி வரும். ஃபார்ட்டி சிக்ஸ் ஐ உடைய இன்ஜினை நம்ம பார்ப்போம். இது வந்து ஃபோர் சிலிண்டர் இன்ஜினு, எஸ்கார்ட்டுடைய ஓன் இன்ஜின் இது. இது வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபார்ட்டி த்ரீ ஐயில் வந்து நம்ம வந்து வெட் டைப்பு ஏர் ஃபில்டர் பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை டைப்பு ஏர் ஃபில்ட்ரு நமக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சிஏ ஆக்சுவல்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா க கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டு ஆக்சுவல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அட்ஜஸ்டபுள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகப்படியான ஃப்ரண்ட் லோடரு டோசரை வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்காக வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்ஜஸ்டபுள். நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பார்த்தோன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வந்து இந்த ஆக்சிலை வந்து ஃப்ரண்ட் ஆக்சிலை யூஸ் பண்ண முடியும். ஆனால் இதே ஃபார்ட்டி த்ரீ ஐயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ்டு ஆக்சில் எல்லா பிராண்ட்லேயும் வர மாதிரி வரும். ஆனால் ஹெவி டியூட்டி ஆக்சில் கொடுத்துருக்காங்க. பட் இதை தாண்டி இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் ஐ வந்து பார்த்தோன்னா அதனுடைய ஹெச்பிக்கு அதனுடைய டார்க்கு ஏற்ற மாதிரி நல்லா இன்னும் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா heavy duty axle plus adjustable axle கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்து பார்த்தோன்னா பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க நமக்கு. பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங்னா ரெண்டு பக்கமே வந்து பார்த்தோன்னா பேலன்ஸ்டாக இருக்கும். ரெண்டு டயருக்குமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டு ஆக்சிலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஊக்கு வந்து வந்து பண்ண கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு நல்ல அட்வான்டேஜ். ப்ளஸ் ஃப்ரண்ட்டில் வந்து கம்பெனி பம்பரே கொடுக்கறதால நம்ம ஸ்டைலிஷாகவும் கொஞ்சம் ஹெவி டியூட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு டிசைன் வந்து பார்த்தோன்னா பார்க்குறதுக்கு கரிஞ்செடுத்த மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய இதை பற்றி பேசியிருப்போம். அதே போல் இந்த டிசைன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜூமிங் லைட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நார்மல் அதையும் தாண்டி ஹெட்லாம்ப் ஹெட்லாம்ப் வந்து பார்த்தோன்னா நல்லா பெருசாகவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஹீரோ ஃபார்ட்டி செவன் ஹீரோ ஃபிஃப்டியில் வந்து பார்த்தோன்னா நார்மலாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த டிஜி டிராக்டர் வந்து பார்த்தோன்னா நல்லா பெருசாகவும் சுற்றி வந்து பார்த்தோன்னா டிசைனாக எல்இடி பல்பு வந்து போட்டு நல்லா ஹைலைட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்தோன்னா டிசைன் வைஸாகவும் ஹீட் ஷீட் வந்து நல்லா ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. அதிகப்படியான ஹீட் வந்து நமக்கு காலுக்கோ இல்லை பாடிக்கோ வரக்கூடாது, டெம்பரேச்சர் அதிகமாக வரக்கூடாதுன்றது ஹீட் ஷீட்டு வந்து பார்த்தோன்னா பக்கா டிசைனோட நல்லா சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிக்குள்ளே எந்த பிராண்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஜாண்டியர் ஐம்பது ஐம்பத்தஞ்சு இ நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை Swaraj seven double four F E X T எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா சொனாலிகா வந்து சிக்கந்தர் ஐம்பத்தஞ்சு டிஎல்எக்ஸ்ன்ற மாடல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா மகேந்திராவில் ஃபைவ் எயிட் ஃபைவ் டிஐ அந்த மாடல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நியூ ஹாலந்தில் முப்பத்தாறு முப்பதுன்ற மாடல் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈச்சரில் அம் ஃபைவ் ஃபைவ் ஒன் அப்படின்ற மாடல் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் இந்த பிராண்டில் யாருமே கொடுக்காத டார்கு, டார்க்குனா இழுவைத்திறன் இந்த வண்டியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்டோட அதிகபட்சமான முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், குறைஞ்சது முப்பது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டார்க் வந்து பார்த்தோன்னா இந்த வண்டியில் அதிகமாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தோன்னா நீங்கள் கரும்பு லோடு அடிக்கிறதுக்கோ இல்லை வந்து லோடு போட்டு அடிக்கிறதுக்கு இது வந்து பக்காவாக யூஸ் ஆகும். நான் சொன்ன இந்த அத்தனை பிராண்டில் இருக்கிற ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் கொடுக்கக்கூடிய டார்கை விட இந்த ஐம்பது ஹெச்பி டிராக்டர், பியூர் ஐம்பது ஹெச்பி டிராக்டர் அதை விட முப்பது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ராவே கொடுக்குது. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணலாம், எல்லா பிராண்ட்லையும் கம்பேர் பண்ணுங்கள். இதனுடைய டார்க்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க் வந்து வேறு எந்த பிராண்டில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. இழுவைக்காக தான் நம்ம டிராக்டர் நம்ம வாங்குகிறோம். இழுவை எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்தளவுக்கு அந்த வண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நம்ம வேலை வந்து சுலபமாக முடியும். வண்டி திணறாமல் போகும். கம்மியான ஆர்பிஎம்மில் அதிகமான டார்க்கு கொடுக்குற ஒரே வண்டி இந்த Digitrac ஃபார்ட்டி சிக்ஸ் ஐ மட்டும்தான். அடுத்தது நம்ம டிரான்ஸ்மிஷன் பற்றி பார்ப்போம். இந்த கியர் பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா fully constant mesh gear box.
யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கோ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது ஏபிசி கியர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஏபிசினா ஹை, மீடியம், லோ இந்த மூணு வகையான நமக்கு டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹையில் வந்து நாலு கீரோ, மீடியமில் நாலு கீரோ, லோவில் நாலு கீரோ, மொத்தம் பன்னெண்டு ஃபார்வேர்டு, அதேமாதிரி மூணு ரிவேர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அதிகப்படியான இம்ப்ளிமெண்ட் போட்டு போட்டு யூஸ் பண்ணுறதுக்கும், இம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்தோன்னா விதவிதமாக நம்ம வந்து ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பிடிஓ. நீங்கள் மாடலே பார்த்துருப்பீங்க. ஐன்றது ஐன்றது இண்டிபெண்ட் பிடிஓ. இண்டிபெண்ட்னா கையில் வந்து கிளச்சு கொடுத்துருவாங்க, அதாவது இப்போ லிவர் கொடுத்துருவாங்க. இண்டிபெண்ட் பிடிஓ கிளச்சு இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக தான் இருக்கும். எந்த ஒரு ஸ்ட்ரகுளும் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. கையிலே வந்து நம்ம கிளச்சு போட்டுக்கலாம். ஸோ இந்த வந்து பிடிஓ கிளச் வந்து நம்ம கையிலே போடுறதால தான் அது வந்து ஐபிடிஓன்னு சொல்கிறாங்க. ஐபிடிஓனா இண்டிபெண்ட் பிடிஓ. இதில் நமக்கு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பது economy, multi speed P T O, reverse P T O, மொத்தம் நமக்கு ஆறு வகையான பிடிஓ ஸ்பீடு வந்து இந்த வண்டியில் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் அதுக்காக தான் இந்த பிடிஓ சம்மந்தப்பட்டு நம்ம இந்த வண்டியை ஸ்பெஷலாக கொடுத்ததால தான் இந்த மாடலே வந்து பார்த்தோன்னா பிடிஓ பவர் ஃபார்ட்டி சிக்ஸ் ஐன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆறு வகையான பிடிஓ ஸ்பீடு இருக்குது. நீங்கள் யாரும் எந்த கன்ஃபியூஷன் இருக்க வேண்டாம். இந்த வண்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த வகையான இம்ப்ளிமெண்ட் போட்டு ஓடும், பிடிஓ சம்மந்தப்படுத்தி எல்லா வகையான இம்ப்ளிமெண்ட் போட்டு ஓட்டலாம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு அடி ஏழு அடியிலேருந்து எட்டு அடி ரொட்டவேட்டர் போட்டு யூஸ் பண்ணலாம், ஹெவியாக போட்டு யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் ஸ்கொயர் பேலர்லாம் தெரியும், வைக்க பேலர், ரவுண்ட் பேலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்கொயர் பேலர் ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சோளம் அடிக்கிறது, கரும்பு அடிக்கிறது, எந்த மாதிரியான இம்ப்ளிமெண்ட் பிடிஓ இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு இந்த வண்டி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து வண்டி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம கிளச்சு வந்து பார்த்தோம்னா இது வந்து டபுள் கிளச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து காலில் நம்ம போகிறது வந்து பார்த்தோன்னா கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. இது வந்து நம்ம டிரான்ஸ்மிஷனுக்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து இன்னொரு கையிலே வந்து ஒரு கிளச் இருக்குது. கையில் வந்து நம்ம கிளச்சை வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த கையில் போகிறது வந்து பார்த்தோன்னா இண்டிபெண்ட் பிடிஓ கிளச். இது தனித்தனியாக இருக்கிறதால இது வந்து டபுள் கிளச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில வண்டியில் வந்து பார்த்தோன்னா கையில் இருக்காது, ஆனால் காலில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது டியூல் கிளச்சு. சில பேர் வந்து பார்த்தோன்னா வண்டி வந்து டபுள் கிளச் இருக்கான்னு போய் கேட்பாங்க. ஆனால் டபுள் கிளச்சுக்கும் டியூல் கிளச்சுக்கும் வித்தியாசம் தெரியணும்னா, டபுள் கிளச்சுனா டபுள்னு சொன்னாவே தனித்தனியாக இருக்கணும். கையில் ஒரு கிளச் இருக்கணும், காலில் ஒரு கிளச் இருக்கணும், கண்ட்ரோல். இதுதான் வந்து டபுள் கிளச். டியூல்னா காலிலே வந்து ரெண்டு ஆப்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்மிஷனும், செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஓவுக்கும் யூஸ் பண்ணுறது தான் dual clutch. Oil immersed brake வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உங்களுக்கு வந்து கால் வந்து பெயின் இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் சஸ்பென்ஸ் பெடல் காரில் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஸோ எந்த ஒரு ஸ்ட்ரெயின் இல்லாமல் அழகாக யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கிறதால ஸ்பீக்கர் பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்பேஸ் இருக்குது, நம்ம ஸ்பீக்கர் மட்டும் அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா அழகாக ரொம்ப ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. நல்ல பிளாட்ஃபார்ம் உள்ள வண்டி இது. மேலே வந்து பார்த்தோன்னா நம்ம சைடில் வந்து டிரைவரோ கிளீனராக உட்காந்து போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல சீட்டு வந்து பார்த்தோன்னா புஷன் சீட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பேனட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக, ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப வந்து பார்த்தோன்னா க்ளீனாக வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து பார்த்தோன்னா அட்டகாசமாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த வண்டி வந்து பார்த்தோன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கிறதுக்கு ஜிபிஎஸ் வசதியுடன் கேர் டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் அப்படின்ற மாரி கொடுத்துருக்காங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நேரடி தொடர்புல க கம்பெனியோடைய ஹெட் ஆஃபீஸில் கனெக்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து இந்த வண்டியிலே ஃபீச்சர் இருக்குது. இது அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் ஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது. ஐயாயிரம் ஹவர் வரலையும் உங்களுக்கு வாரண்டி வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி பின்னாடிக்கிற செட்டப் வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஹெவி டியூட்டியாக இருக்கும். ஏன்னா இது நீங்கள் அதிகப்படியான வேலைக்காக யூஸ் பண்ணக்கூடிய வண்டின்றதால எல்லாமே ஹெவி டியூட்டியாக கொடுத்துருப்பாங்க. பின்னாடி இருக்கிற ஆக்சிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஹெவி டியூட்டி ஆக்சில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆக்சில் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் மற்ற வண்டியோட கம்பேர் பண்ணலாம். மற்ற வண்டியோட ஐம்பது ஹெச்பி பக்கத்தில் நிற்க வச்சு இந்த வண்டி எடுத்து போய் பக்கத்தில் நிற்க வச்சிங்கன்னா இது எந்தளவுக்கு ஹெவியாக இருக்குன்றது நீங்கள் பார்த்தா தான் தெரியும். ஸோ தனி தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. பக்கத்தில் அந்த மற்ற பிராண்டோட நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா இது எந்தளவுக்கு ஹெவியாக கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். இதனுடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேஜி, அதாவது ரெண்டு டன் வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலே நம்பர் ஒன் சென்சிங்கில் வந்து பார்த்தோன்னா இந்த எஸ்கார்ட் கம்பெனி தான் வந்து இந்தியாவில் நம்பர் ஒன் சென்சிங்கில் வந்து இருக்குது. அதனால் சென்சிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். டிசி வால்வு கொடுத்துருக்காங்க. அதாவது D C valve plus pole valve. இது எதுக்குன்னா நம்ம அதிகப்படியான இம்ப்ளிமெண்ட் வந்து சட்டி கலப்பிலேருந்து எம்பி ப்ளவ்லேருந்து இதெல்லாம் வந்து நம்ம போட்டு ரிவர்சபிள் எம்பி ப்ளவ் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். இந்த வண்டியில் நம்ம இப்போ ஃபார்ட்டி த்ரீ ஐயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ எம்பி ப்ளவ் தான் போடுவோம். ஆனால் இது three M B plough reversible M B plough வந்து நம்ம போட்டு ஓட்டலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா இதனோட இழுவைத்திறன் அதிகம். அதனால தான் வந்து நீங்கள் இதை கம்மியான டீசலில் அதிகமான வேலை செய்கிறதுக்கு நீங்கள் இந்த வண்டியை ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்ல ஹெவி டியூட்டி வேலை செய்கிறதுக்கு இந்த வண்டி வந்து ஸ்மூத்தாக இருக்கும். மற்ற பிராண்டில் ஆறுலேருந்து ஏழு லிட்ரு போச்சுன்னா இது அதிகப்படியான அஞ்சு லிட்டர் தான் போகும். குறைஞ்சது ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் மீதி பண்ணும். இந்த வண்டியோடைய ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏழரைக்கு பதினாறு சைஸ் டயர் வருது. இது வந்து பின்னாடி நமக்கு பதினாறு புள்ளி ஒம்பதுக்கு இருபத்தி எட்டு என்ற சைஸில் வந்து நமக்கு டயர் கிடைக்கிறாங்க. இதில் வந்து நமக்கு ஆப்ஷனலாக வந்து இருக்குது. பதினாறுக்கு பதினாறு புள்ளி ஒம்போதுக்கு இருபத்தெட்டும் கொடுக்குறாங்க. பதினாலு புள்ளி ஒம்போதுக்கும் இருபத்தெட்டுக்கும் நமக்கு கிடைக்குது. டயருடைய டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து என்னுடைய ஷோல்டர் ஹைட்டுக்கு இருக்குது வண்டி. ஆனால் இது என்னை தாண்டி இருக்குது. ஸோ ஹைட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது பாருங்கள் வண்டி. இந்த பதினாறு சைஸ் டயர் பதினாறு புள்ளி ஒம்பது சைஸ் டயர் போட்டோடனே வண்டி வந்து ஒரு யானை மேலே உட்காந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா நல்ல டார்க்கும் இருக்கணும், நல்ல மைலேஜும் தரணும், சேடைக்கெலாம் நிறையா ஓட்டுவேன் அப்படின்ற அளவுக்கு இந்த வண்டி எடுக்கலாம். எனக்கு ஹெவி டியூட்டி இம்ப்ளிமெண்ட்டு யூஸ் பண்ணணும், நான் வந்து கரும்புலோடெலாம் யூஸ் பண்ண போகிறேன், அஞ்சு பாயிண்ட் கலப்பை, சட்டி கலப்பை, எம்பி ப்ளவு, இது மாதிரி அதிகப்படியான வேலைக்கு யூஸ் பண்ண போகிறேன், நான் என்கிட்ட வந்து அறுபது ஹெச்பி வண்டி இருக்குது, அறுபத்தஞ்சி ஹெச்பி இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை எடுங்க. அந்த வண்டியில் போகிறதோட ரெண்டு லிட்ரு டீசல் வந்து ரொம்ப கம்மியாக போகும். அந்த வேலையை இது சுலபமாக செஞ்சிடும். ஏன்னா இந்த வண்டியோடைய இழுவைத்திறன் டார்க் வந்து இரநூத்தி நாற்பத்தேழு நியூட்டன் மீட்டர்னு இருக்கு மேக்ஸிமம் டார்க். இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து வேறு எந்த பிராண்டுலையுமே ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் க வண்டியில் கூட அறுபது ஹெச்பியில் கூட கொடுக்கல. ஸோ ஆனால் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அப்போது ரொம்ப கம்மியான சிசியில் அதிகப்படியான டார்க்கு கொடுத்து டீசலும் சிக்கனம் பண்ணுறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி தான் வண்டி தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து எடுக்கணும். ஸோ நம்ம வந்து அறுபது ஹெச்பி, ஐம்பத்தஞ்சு ஹெச்பி, அறுபது ஹெச்பின்னு போயிட்டு வண்டி எடுத்துடுறோம். ஆனால் டீசல் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் வரையும் கொடுத்துட்ருக்காங்க, ஊற்றிட்டுருக்காங்க. ஸோ வாங்குற வாடகை அமௌண்ட்டை வந்து நீங்கள் டீசலில் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்தமாரி நல்லா கரெக்டான ஸ்பெசிஃபிகேஷன் தெரிஞ்சு எதில் மீதியாகும்னு பார்த்துட்டு இந்தமாரி வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு லிட்டர்லேயும் இரநூறுவா மீதி ஆகும். மொத்த வெயிட் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது கேஜின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டரை டன் வெயிட் உள்ள வண்டி. வண்டி வந்து பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு, ரோடு மார்ச்சிங்கில் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வண்டியை பயன்படுத்தலாம். சில பேர் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கரும்பு லோடு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி ஐம்பது ஹெச்பிலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதே கரும்பு லோடை வந்து பார்த்தோன்னா இது வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது டன் வரையும் இழுத்துட்டு போகிற அளவுக்கு டார்க் இருக்குது. ஸோ கரும்பு லோடு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டியை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தலாம். ஹெச்எம்டிலாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப பழமையான வண்டியெல்லாம் நிறைய பேர் வச்சு நிறைய டீசல் போயிட்டுருக்குது. ஸோ அதில் பாதி நீங்கள் ஊற்றுனால இந்த அந்த லோடை வந்து இது எந்த மண்ணில் இருந்தாலும் எந்த கொல்லையில் இருந்தாலும் இழுத்துட்டு வர அளவுக்கு இதில் டார்க் இருக்குது. அந்த ஹெச்எம்டியில் அறுபத்தஞ்சு அறுபது ஹெச்பியில் அறுபத்தஞ்சு ஹெச்பியில் கொடுக்குற டார்கை இந்த ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி உள்ள வண்டியில் அந்த டார்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை வாங்கி நீங்கள் டீசலை ரொம்ப ரொம்ப சிக்கனம் பண்ணலாம். தமிழ்நாட்டிலே இது ஒரே வண்டி தான் எனக்கு வந்திருக்கு. ஸோ இதனால் இது இந்த வண்டியை பற்றி இன்னும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடியாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கவங்க, சேலம், ஈரோடு, நாமக்கல் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை காண்டாக்ட் பண்ணி தொ தொடர்பு கொள்ளலாம். பாண்டிச்சேரி, திருவண்ணாமலையில் வந்து திருவண்ணாமலை தாலுக்கா, கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கா, இந்த தாலுக்காவில் இருக்கிறவங்களாம் என்னை தொடர்பு கொண்டு இந்த வண்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டி வேணாலும் நீங்கள் என்கிட்ட எடுத்துக்கலாம். நம்பி வாங்குங்க. வண்டி அட்டகாசமாக இருக்கும். ஃபுல் ஃபீச்சர் உள்ள வண்டி. பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த அப்டேட்டும் தேவையில்லை, அந்தளவுக்கு அப்டேட்டடாக கொடுத்துட்டாங்க. நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது வண்டி. அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் நிப்பாட்டினாவே எல்லோரும் திரும்பி பார்க்குற மாதிரி டிசைனோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான வண்டி. வந்து நம்ம ஷோரூம் தேடி வாங்க. நாங்கள் உங்கள் ஸ்பெஷலாக நாங்கள் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் நம்ம கஸ்டமர்கிட்ட போய்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, இந்த ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஸ்பேர்ஸ் கிடைக்காது, ஆயிலெலாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இங்கே நம்மளை வந்து நேரில் பார்க்காம கஸ்டமர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம இந்த எங்களுடைய மெயின் நோக்கமே வந்து பார்த்தோன்னா சர்வீஸ் தான். நம்ம சர்வீஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒர்க்கை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா சர்வீஸால் மட்டும் தான் வளர முடியுன்றது நாங்கள் குறிக்கோளாக எடுத்து கிட்டத்தட்ட ஆறு மெக்கானிக் நம்மக்கிட்ட இருக்காங்க. சர்வீஸ் இன்ஜினியர் நாலு பேர் சீனியர் ஸ்டாஃப் இருக்காங்க, ரெண்டு பேர் ஜூனியர் இருக்காங்க.
நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா குறைஞ்சதுலேருந்து எட்டரைலேருந்து பதினோரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஸ்பேர்ஸ் இருக்குது. எந்த பிராண்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா நாங்கள் எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தோன்னா இப்போ டவ் பார்லேருந்து அது ஒரு வண்டிக்கு என்ன தேவை என்ன இல்லையோ அது எல்லாமே அடிஷ்னலாக வாங்கி வச்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். டவ் பார்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்குறோம். வேறு எந்த பிராண்ட்லேயும் இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எந்த வண்டி வந்தாலும் நம்ம வந்து ஒரு செட்டாக கொடுக்கணுன்றதுக்காக இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பேர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வர கஸ்டமருக்கு வந்து பார்த்தோன்னா நியூ இயர் காலண்டர்லேருந்து எல்லாமே நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இது மற்றவங்க சொல்கிறது எதுவும் கேட்க வேணாம். எதுவாக இருந்தாலும் நீ நேரில் வாங்க, நம்ம ஷோரூம் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா தான் இங்கே இருக்கிற உண்மைத்தன்மை என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஆயில் மட்டுமே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபாய்க்கு ஆயில் மட்டுமே இறக்கி வச்சுருக்கிறோம். ஸோ இது நம்ம ரொட்டேஷன் பண்ணிட்டோம். மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தோன்னா நம்ம எட்டு லட்ச ரூபாய்க்கு ஆயில் மட்டுமே இறக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். சில பேர் வந்து இவங்க சின்ன டீலரு, இவங்களை வந்து பார்த்தோன்னா அந்தளவுக்கு இடம் வசதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நாங்கள் சின்ன டீலராக இருந்தாலும் எங்ககிட்ட போதுமான வசதியும் இருக்குது, அதுக்கான ஷோரூம் செட்டப்பும் இருக்குது. அதையும் தாண்டி குறுகிய காலத்தில் ஒரு ஆறு மாதத்தில் எண்பது வண்டிக்கு மேலே நம்ம புது வண்டி டெலிவரி கொடுத்துருக்குறோம். இதே தமிழ்நாட்டில் பவர் ட்ராக்கில் வந்து புதுசாக வந்த டீலர் யாரும் பண்ணாதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ சிறப்பாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை எங்கள் என்னுடைய என்னை சார்ந்த இந்த மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகளை ஆதரிச்சிட்ருக்காங்க, சப்போர்ட் கொடுத்துட்டு சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. எடுத்துகிட்டு போனவங்க எல்லோரும் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய தயவால் நாங்கள் இன்னும் அதிகப்படியான போயிட்டுருக்கோம். கள்ளக்குறிச்சியிலே வந்து பார்த்தோன்னா ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறோம். ஷோரூம் ஓப்பனிங்க்கு நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் அழைப்போடு வந்து நிற்கிறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.